Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
கடந்த நாலு நாளைக்கு முன்னாடி சென்னை தலைமை அலுவலகத்தில் நடந்த எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக சட்டமன்ற தலைவராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. சசிகலா முதல்வரா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் பொதுமக்களும் எதிர்ப்பு தெரிவித்ததா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம வலைத்தளங்களையும் சசிகலாவுக்கு எதிரான விமர்சனங்கள் தான் வைரலா பரவிட்டு இருக்கு. அதை நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இந்த நேரத்துல நடிகரும் புலிப்படை கட்சியின் தலைவருமான கருணாஸ் சசிகலாவுக்கு ஆதரவா பேசியிருந்தாரு. அதுல ஓட்டு போட்டாச்சுல சும்மா போங்க, சசிகலா முதல்வர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது, என்னடா பண்ணுவீங்கன்னு ஆவேசமா சொல்லியிருக்காரு. இப்ப சசிகலாவுக்கு எதிராக பன்னீர்செல்வமும் குற்றச்சாட்டு கூறியிருக்காரு. இதற்கு நடிகர் கருணாஸ் பன்னீர் அடங்கு இல்லாட்டி எங்க புலிப்படை அடக்கும்னு எச்சரிக்கிற விதமா சொல்லியிருப்பதா வலைத்தளங்கள்ல வைரலா செய்தி பரவிட்டு இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.